அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு கேள்விக்கான பதில் அல்லது ஒரு சந்தேகத்திற்கான ஒரு பதில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். வருட வருடம் மார்கழி மாதத்தில் இதை மாதிரியான ஒரு சந்தேகத்தை நிறைய பேர் கேட்பாங்க. அதற்கான ஒரு பதிவையும் நம்ம தருவோம். ஸோ அந்த வகையில் தான் இந்த பதிவு இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். என்ன சந்தேகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மார்கழி மாதத்தில் விளக்கேற்றுறது அவ்வளோ நல்லது அப்படின்னு எங்களுக்கு தெரியுது. ஆனால் எங்களால் எழுந்திருச்சு அந்த நேரத்தில் ஏற்ற முடியல. ஏன்னா எங்களுக்கு வந்து ஒர்க் ஸ்டைல் அதை மாதிரி இருக்குது. நான் லேட் நைட்டு தான் பெட்டுக்கே போகிறேன். காலையில் என்னால் ஒரு 4:30 மணிக்கு கூட 5 மணிக்கு கூட எங்களால் எழுந்திருக்க முடியல. நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இன்னும் சில பேர் காலையில் எழுந்திருச்சாலே அந்த காலங்காத்தால அந்த ஜில்லு காற்று பட்டதுமே அடுக்கு தும்மல் வருது, வீசிங் பிரச்சனை இருக்குது, அல்லது ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஆஸ்துமா ப்ராப்ளம் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னும் அவங்க ஹெல்த் இஷ்யூஸை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எங்களால் ஒவ்வொரு வருடமும் அந்த மார்கழி மாதம் வெளியில் போய் கோலம் போடுறதோ அல்லது நிலைவாசலில் சுத்தம் பண்ணிவிட்டு அங்கே விளக்கேற்றுறதோ எங்களால் முடியல அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. ஸோ இதற்கு மாற்று வழியாக வேற ஏதாவது இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. மார்கழி மாதம் பிரம்ம முகூர்த்தம் நாம் அனைவரும் தவறவிடக்கூடாத ஒரு மாதம்தான். ஏன்னா 12 மாதங்கள் இருக்குது. எந்த ஒரு மாதத்துலேயும் நீங்கள் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போங்க, தண்ணி தெளித்து கோலம் போடுங்க அப்படின்னு சொன்னதே கிடையாது. ஏன் இந்த மாதத்தில் அவ்வளோ வலியுறுத்தி சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த மார்கழி அப்படிங்கிறது தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம். மனிதர்களுடைய பிரம்ம முகூர்த்தமே மிக சிறப்பு வாய்ந்தது. அப்போ தேவர்களுடைய பிரம்ம முகூர்த்தம்னா நம்ம சொல்லவே தேவையில்லை. அந்த நேரத்தில் எவ்வளவு நல்ல அதிர்வுகள் இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்தில் கொட்டி கிடக்கும். அதை நாம் பயன்படுத்தும் பொழுது நம்முடைய வாழ்க்கையை நாம் எப்படி மேம்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் வெளியில போகாட்டினா கூட பரவாயில்லைங்க, ஜஸ்ட் நீங்கள் வீட்டுக்குள்ளார அந்த ஒரு 4:30 5 மணிக்கு எழுந்திரிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி யோசியுங்கள், நேர்மறையானதாக யோசியுங்கள். 2026 உங்களுடைய திட்டங்களை பற்றி எழுதுங்க. மேனிஃபெஸ்டேஷன் நோட்டு அல்லது டைரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அந்த நேரத்தில் நல்ல வார்த்தைகளாக எழுதுங்கள். அல்லது நீங்கள் தியானம் பண்ணலாம், முகம் கை கால் அலம்பிட்டு தியானம் பண்ணலாம். இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறக்கூடிய ஒரு நல்ல நேரமும் அந்த நேரம். ஸோ அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் பண்ணலாம். அல்லது நீங்கள் ஏதாவது ஒரு மேனிஃபெஸ்டேஷன் எழுதிட்டுருக்கிறீங்க அப்படின்னா அந்த வரிகளை நீங்கள் அந்த அதிகாலை நேரத்தில் எழுதுனா அவ்வளோ நல்லது.
ஸோ நீங்கள் இது ஒன்றுத்தில் ஏதாவது பின்பற்றுவது நல்லது. இப்போ சில பேருக்கு வந்து குளிக்காமல் விளக்கேற்றுறது பிடிக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து ஸோ அதற்கு ஏதாவது மாற்று நேரம் இருக்கின்றதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது. நான் எந்த நேரத்தை சொல்ல வரேன் அப்படிங்கிறத நம்ம சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்க இந்த நேரத்துக்கு கண்டுபிடிச்சிருப்பாங்க. ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் வரக்கூடிய அந்த அரை மணி நேரம், அந்த முகூர்த்தம் தான் அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த அபிஜித் முகூர்த்தம் தினம்தோறுமே வருஷம் முழுக்க எல்லா மாதமும் எல்லா நாளும் ஒரே நேரம்தான் வரும். அதாவது பகல் 11:45லேருந்து 12:15, 11:45 AM to 12:15 PM. இந்த அரை மணி நேரத்தில் நீங்கள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இரண்டே இரண்டு நெய் தீபங்களோ அல்லது வேறு எந்த நல்லெண்ணெய் தீபமோ இல்லை நீங்கள் வேறு எந்த தீப எண்ணெய் ஏற்றுறீங்கனாலும் பயன்படுத்துகிறீங்களாலும் நீங்கள் அதில் தீபங்கள் ஏற்றி உங்களுடைய விருப்பங்கள் என்ன, கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கடவுள்கிட்ட சொல்லலாம். இதை வந்து வீட்டில் இருக்கிறவங்க செய்யலாம். வேலைக்கு போகிறவங்களால இந்த நேரத்தை பயன்படுத்த முடியாது. ஸோ அவங்க வந்து மாலை நேரத்தை தான் நம்ம பயன்படுத்திக்கணும். நிச்சயமாக இந்த நெய் தீபம் இந்த மார்கழி மாதத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். அபிஜித் நட்சத்திரம் அப்படின்னாலே வெற்றியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். பிரம்ம முகூர்த்தத்துக்கு இணையான நல்ல பலன்களை தரக்கூடிய ஒரு நேரம். அந்த நேரத்தில் ராகு காலம் வருது, யமகண்டம் வருது, இன்னைக்கு கரி நாளாக இருக்குது, மேல் நோக்கு நாளாக இருக்குது, கீழ் நோக்கு நாளாக இருக்குது, அஷ்டமி நவமி, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்க வேணாம். ஏன்னா அந்த ஒரு அரை மணி நேரம் அவ்வளவு சிறப்புகள் வாய்ந்தது. அபிஜித் முகூர்த்தம் வந்து அபிஜித் நட்சத்திரம் மாதிரி கிடையாது. அபிஜித் நட்சத்திர நேரம் தான் மாசத்துல 1 2 வரும். ஆனால் அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது தினம்தோறும் வரும். ஏன்னா ஒரு நாளில் 30 முகூர்த்தம் இருக்குது. சூரியன் மறைந்து சூரியன் உதயமாவதுக்குள்ளார அந்த நேரத்தில் 15 முகூர்த்தம். சூரியன் உதயமாகி சூரியன் மறைவதற்கு, அதாவது ராத்திரியில் 15 முகூர்த்தம், பகலில் 15 முகூர்த்தம். அந்த 15 பகலில் வரக்கூடிய 15 முகூர்த்தத்தில் ஒரு முகூர்த்தம் தான் இந்த அபிஜித் முகூர்த்தம் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் அந்த நேரத்தை தாராளமாக பயன்படுத்தலாம். திங்கள், செவ்வாய், புதன், இல்லை நான் இன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிட்டேன், தீட்டு காலங்கள்னால் நம்ம பூஜை அறைக்கு போக முடியாது. அந்த நேரத்தில் நீங்கள் வெளியில் கூட தீபம் ஏற்றி உங்களுடைய விருப்பங்களை நீங்கள் சொல்லலாம். வேண்டுதல் அப்படிங்கிறது அந்த நேரத்தில் நீங்கள் வச்சிங்கன்னா நிச்சயமாக அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிறைவேறியே தீரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குதுங்க. ஸோ இந்த அபிஜித் முகூர்த்த நேரத்தை நீங்கள் எப்பொழுதுமே தினம்தோறுமே என்னைக்கு வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இப்போ ஒவ்வொரு நாளுக்கும் வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்துக்கு ஒவ்வொரு பலன்கள் இருக்குது. இப்போ அது என்னென்ன பலன் அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
திங்கட்கிழமையில வரக்கூடிய அபிஜித் முகூர்த்த நேரத்துல நம்ம எதற்காக வேண்டிக்கலாம்னா, நல்ல வேலை கிடைக்கவும் மேலதிகாரிகளின் தொந்தரவு தீரவும் வேண்டிக் கொள்ளலாம். ஸோ வேலை நிறைய இன்டர்னல் பாலிடிக்ஸ் இருக்குது அப்படிங்கிறவங்க திங்கட்கிழமை அபிஜித் முகூர்த்தம். அதே போல் செவ்வாய்க்கிழமைனாலே நமக்கு தெரியும் செவ்வாய் பகவான். ஸோ கடன் தீருவதற்கு இந்த நேரத்தில் வேண்டிக் கொள்ளலாம். அதே போல் சொந்த வீடு அமைவதற்கு இந்த செவ்வாய்க்கிழமை அபிஜித் முகூர்த்த நேரத்தில் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் பெறவும் இழந்ததை மீட்கவும் புதன்கிழமையில வரக்கூடிய அபிஜித் முகூர்த்தத்தில் வேண்டிக்கலாம். வியாழக்கிழமை அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டினால் வெளிநாடு செல்லும் யோகமும் கல்வியில் மேன்மையும் கிடைக்கும். அதுக்கப்புறம் திருமணம் நடைபெறவும் விரும்பியவரை திருமணம் செய்து கொள்ளவும் வெள்ளிக்கிழமைகளில் அபிஜித் முகூர்த்த காலத்தில் வேண்டிக் கொள்ளலாம். ஸோ வந்து திருமணம் லேட் ஆகுது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமை 11:45லேருந்து 12:15 அந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 10:30 12 ராகு காலம் வருதே அப்படின்னு நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி நேரத்தை நம்ம இந்த அபிஜித் முகூர்த்தத்தில் பார்க்கவே தேவையில்லைங்க. சனிக்கிழமை வேண்டினால் வம்பு வழக்குகளில் இருந்து வெற்றி கிடைக்கும். ஞாயிறு அபிஜித் முகூர்த்த வழிபாடு பண்ணால் வினைகள் அகலவும் உடல் நலம் மேம்படவும் நம்ம வேண்டிக் கொள்ளலாம். இப்போ உங்களுக்கு இதில் நம்ம சொன்ன பிரச்சனைகள் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் தலை குளிச்சுட்டு அசைவம்லாம் சாப்பிடாம தீட்டு காலங்கள்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் அந்த குறிப்பிட்ட கிழமையில் செவ்வாய்க்கிழமையோ அல்லது புதன்கிழமையோ நீங்கள் அபிஜித் முகூர்த்தத்தில் 11:45லேருந்து 12:15 அந்த நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆக மொத்தம் ஒரு விஷயம் செய்ய முடியலை அப்படின்னா நம்ம வந்து சோர்ந்து போயிட வேணாம். அதற்கு பதில் வேற ஒரு நேரம் நமக்கு இருக்கின்றது. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் அபிஜித் முகூர்த்தம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ இதை நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, நன்றி.